இங்கே நிறைய அன்பர்கள், நல்ல ரசிகர்கள் இருக்கீங்க. நான் ஒரு பேச்சாளருக்கு ரசிகர்கள் தான் முக்கியம். சில பேர் நம்மளை பேச கூப்பிட்டுட்டு முன் வரிசையில் உட்காந்து நம்மளே உத்து பார்ப்பான், நமக்கு பயமாக இருக்கும். பட்டன் கிட்டன் போடாமல் வந்துட்டோமா, ஏன் இப்படி பார்க்குற, குரு குரு குருன்னு நம்மளே பார்க்குறாருன்னு. ஆனால் நாங்கள் என்னென்னா, இப்போ நான் எப்படின்னா பேச ஆரம்பித்தோடனே எனக்கு ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் கூட கவலை இல்லை. அந்த முதல் வருஷம் அதில் என்ன பண்ணுவேன், பேச ஆரம்பித்த ரெண்டாவது நிமிஷமே முதல் வரிசையில் யாராவது என்னையே பார்த்து சிரிச்சா மாதிரி உட்காந்தாங்களோ அவங்களே பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா அவங்க நம்மக்கிட்ட மாட்டிக்கினாங்கன்னு அர்த்தம். ஏன்னா எழுந்து போக முடியாது, நான் பார்த்துக்கினே இருக்கேன், கவனிச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இன்றைக்கி ஐயா மாட்டின மாதிரி அப்படியும் ஒரு வாட்டி ஏமாந்துட்டாங்க. நான் பேச ஆரம்பிச்சு அவரை பார்த்து திடீர்னு பேக்கெட்லேருந்து ஃபோ ஃபோன் எடுத்தார். எடுத்து இப்படின்னாரு, மாத்துறாரு, திருப்பி காதில் வச்சு பார்க்குறாரு, மறுபடியும் பார்க்குறாரு. அது ரொம்ப பேச்சாளர் ரொம்ப டிஸ்ட்ராக்ட் பண்ணும். ஏன்னா முதல் வரிசையில் உட்காந்துட்டு அது மாதிரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம் பேச்சாளருக்கு. ஏன்னா கண்ணு அங்கேயே போகும். முடிஞ்சுது, முக்கால் அவர் முடிஞ்சுது. நான் கடகடன்னு கீழே இறங்கி அவர்கிட்ட போய் சொன்னேன், சார் நீங்கள் உங்கள் ஃபோன் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ஆனால் நான் வந்து பேசும்போது நீங்கள் யூஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, நீங்கள் அதுக்கு வெளியிலேயே போய் பார்த்துருக்கலாமேன்னு. அவர் கோச்சிக்கினார், என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க, நான் என்ன பார்த்துன்னு நினைக்கிறீங்க, உங்கள் வாட்ஸ்அப் தான் பார்த்துன்னு இருக்கிறேன், நான் தான் நேர்லேயே பேசுகிறல. அதுக்கப்புறம் ஒன்று சொன்னார், ஆனால் இதில் நல்லா பேசுகிறீங்க சார். அது ஒரு வேறு வழி இல்லை, சில பேர் அப்படி தான் இருப்பாங்க.